வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். முப்பத்தாறு உக்ரைன் ட்ரோன்களை அழித்ததாக ரஷ்யா அறிவிப்பு. ரஷ்ய படைகள் எல்லைக்கு அருகிலுள்ள பகுதிகளில் முப்பத்தாறு உக்ரைன் ட்ரோன்களை ஒரே இரவில் அழித்ததாக மாஸ்கோவின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. வான் பாதுகாப்பு அமைப்புகள் பிரையன்ஸ்க் பிராந்தியத்தில் பதினெட்டு யுஏவிகளை அழித்ததுடன் ஒன்பது யுஏவிகள் குர்ஸ்க் பிராந்தியத்தில் மற்றும் ஒன்பது யுஏவிகள் பெல்கோரோட் பிராந்தியத்திலும் அழிக்கப்பட்டன என அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பெலாரஸ் எல்லையில் துருப்புகளை வலுப்படுத்தும் உக்ரைன். உக்ரைனின் எல்லை காவலர் பெலாரஸ் எல்லையில் தனது துருப்புகளை வலுப்படுத்துவதாக கூறிய அறிக்கைகளை நிராகரித்துள்ளார். உக்ரைனுக்கு எதிரான ரஷ்யா போரில் ஈடுபட்டதால் பெலாரஸ் மீது ஐரோப்பிய ஒன்றிய கவுன்சில் புதிய தடைகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த நடவடிக்கை பெலாரசுக்கு ஆடம்பர பொருட்கள் உட்பட சில பொருட்களை ஏற்றுமதி செய்வதையும் தடை செய்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பாவில் ஏற்படவுள்ள ஆபத்து, பல அமெரிக்க ராணுவ தளங்கள் உசார் நிலையில். ஐரோப்பா முழுவதிலும் உள்ள பல அமெரிக்க ராணுவ தளங்கள் தீவிர எச்சரிக்கை நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க புலனாய்வு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஐரோப்பிய கண்டத்தில் பயங்கரவாத அச்சுறுத்தல் ஏற்படக்கூடும் என்று அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். பிரான்ஸ் தலைநகரில் பாரிஸில் நடைபெறவுள்ள ஒலிம்பிற்கு முன்னதாகவும் ஜெர்மனியில் நடப்பு ஐரோப்பிய கால்பந்து சாம்பியன்ஷிப் போட்டியின் போதும் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் பூங்கா ஒன்றிலிருந்து ஏழு வயது சிறுவனின் சடலம் மீட்பு. எசோன் பகுதியில் உள்ள பூங்கா ஒன்றிலிருந்து ஏழு வயதுடைய சிறுவனுடைய சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சிறுவன் அவனது மாமா முறையுள்ள ஒருவரோடு அங்குள்ள பார்க் டி யூரோப் பூங்காவுக்கு சென்றிருந்த நிலையில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளார். ஜெர்மனியில் போலீசாரை நோக்கி கத்தியுடன் பாய்ந்த நபர். ஜெர்மனியில் பவேரியா மாகாணத்தில் உள்ள நகரம் ஒன்றில் போலீசாரை நோக்கி கத்தியுடன் பாய்ந்த ஒருவரை போலீசார் துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றனர். குறித்த தாக்குதல்தாரி போலீஸ் கார் ஒன்றை திடீரென தாக்கியுள்ளார். போலீசார் காரை விட்டு இறங்கவே அவர் கத்தியுடன் போலீசாரை நோக்கி ஓடி வந்ததாகவும் அவரை போலீசாரில் ஒருவர் துப்பாக்கியால் சுட்டதாகவும் போலீஸ் செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். மூன்று ஐரோப்பிய நாடுகளில் கனமழையால் ஏழு பேர் பலி. பிரான்ஸ், சுவிட்சர்லாந்து மற்றும் இத்தாலியில் வீசிய பயங்கரமான புயல் மற்றும் அடைமழையால் ஏழு பேர் உயிரிழந்துள்ளதாக உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பல்வேறு இடங்களில் ரோன் மற்றும் அதன் துணை நதிகள் நிரம்பி வழிந்ததை அடுத்து பல நூறு பேர் வலாய்ஸில் வெளியேற்றப்பட்டதாகவும் சாலைகள் மூடப்பட்டதாகவும் சிவில் பாதுகாப்பு சேவைகள் தெரிவித்துள்ளன.
டச்சு அடிமைத்தனத்திற்கு மன்னிப்பு போதுமானதாக இல்லை, இழப்பீடு கோரும் வழக்கறிஞர்கள். நெதர்லாந்து அடிமை முறை ஒழிக்கப்பட்டு நூற்று அறுபத்தோரு ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. இந்த நிலையில் அரசியல் ரீதியாக இழப்பீடு தொடர்பான பிரச்சினைக்கு அவர்கள் தீர்வு காணாததால் டச்சு அதிகாரிகள் சமீபத்தில் மன்னிப்பு கேட்டதன் உண்மைத்தன்மை குறித்து ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அப்போதைய பிரதமர் மார்க் ரூடே அட்லாண்டிக் கடல் கடந்த அடிமைத்தனத்திற்கு நெதர்லாந்து ஒரு பொறுப்பை ஏற்றுக்கொண்டதாகவும் அதிலிருந்து லாபம் அடைந்ததாகவும் ஒப்புக்கொண்டார். மேலும் மன்னிப்பும் கோரினார். துருக்கியில் பிரைட் பேரணியில் பதினைந்து எதிர்ப்பாளர்கள் கைது. ஸ்தான்புல்லில் தடை செய்யப்பட்ட எல்ஜிபிடி பிரைட் பேரணியில் பங்கேற்றதற்காக துருக்கிய போலீசார் குறைந்தது பதினைந்து எதிர்ப்பாளர்களை கைது செய்தனர். ஸ்தான்புல் கவர்னர் அலுவலகம் ஞாயிற்றுக்கிழமை முன்னதாக பிரைட் மார்ச் அனுமதிக்கப்படாது என அறிவித்திருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவுக்கு எதிரான உணர்வுகள் களையப்படும் பிரித்தானிய எதிர்க்கட்சி. பிரித்தானியாவில் ஆட்சி அமைக்கும் நம்பிக்கையில் உள்ள எதிர்க்கட்சியான தொழிலாளர் கட்சி அந்த கட்சியில் இந்தியாவுக்கு எதிரான உணர்வுகள் களையப்படும் என அறிவித்துள்ளது. தொழிலாளர் கட்சியில் இந்தியாவுக்கு எதிரான உணர்வுகளை எவரேனும் கொண்டிருந்தால் அவை களையப்படும். பிரிட்டனில் தொழிலாளர் கட்சி ஆட்சி அமைத்தால் இந்திய பிரதமர் மோடி தலைமையிலான நிர்வாகத்துடன் வலுவான கூட்டுறவு கட்டமைக்கப்படும் என தொழிலாளர் கட்சியின் முன்னணி தலைவரான அனலிஸ் டாட்ஸ் தெரிவித்துள்ளார்.